இன்னைக்கு அருமையான லொக்கேஷன், அருமையான சமையல் காத்திருக்கு. மக்களே, நீங்க வந்து உள்ள வந்து பாருங்க, நம்ம சேனலை பாருங்க, கிளிக் பண்ணாம பாருங்க.
ஆ ரைட்டு.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
பா, வழக்கமே கொணக்கமாக இருக்கு. ஆ
இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காரைக்குடி பக்கத்துல அருமையான லொக்கேஷன் இருக்குண்ணே. சும்மா வேற லெவலில் ஆகுது லொக்கேஷனு. இன்னைக்கு நம்ம ஜாங் மாஸ்டர் ஏதோ சமைக்கிறேன்னாரு, என்ன சமைக்கிறேன்ட்டு நீங்க வந்து பார்த்தலாண்ணே.
ம்
அண்ணா, நம்ம ரெண்டு ஹீரோ வந்து ஊருக்கு போயிருக்காங்கண்ணா.
ஓகே.
அதனால் இந்த ரெண்டு ஹீரோங்களை பாருங்க, பார்த்தாலே தெரியும். ஒன்று வெள்ளை வெள்ளையனும் இன்னொன்று கண்ணாடி கலர்லேயும் அழகாக இருப்பாங்க. அதனால இன்னைக்கு என்ன டிஷ் எடுத்துருக்கேன்னா, இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்க பிராய்லர் கோழியும் இந்த கலரில் இருக்க ஆட்டுக்கறியும் எடுத்து நல்லா கைமா கொத்தியாச்சுண்ணா.
அட்டே கைமா அட்டேங்க அப்பா,
அது அப்படியே உருண்டை கறி குழம்பா அப்படியே இந்த இடத்துல ருசிக்க போகிறோண்ணா.
பா, இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு டிஷ்.
உருண்டை கறி குழம்பு அட்டே வேற லெவலா இருக்கு.
ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் சேர்த்தா
சொல்லும் போதே வேற லெவலா இருக்கு.
ஆ
அட்டே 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 அட்டே
எனக்கு ஒரு வித்தியாசமாக தான் தெரியுது. ஏன்னா ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் ஒன்றா போட்டு சமைக்கிற மாஸ்டர் இவர் தான் இன்றைக்கி நான் அந்த உலகத்தையே பார்த்துருக்கேன்.
ஆ நம்ம ஏற்கனவே பிரியாணி ஒன்று பண்ணியிருக்கோம்.
அது என்னமோ உருண்டை குழம்பு அப்படி பிரியாணி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து ரெண்டு கொத்துக்கறி மாரி கொத்தி அப்படியே கோலா உருண்டை போட்டு குழம்பு வைக்க போகிறாங்கிறாரு.
கேட்கும் போதே சும்மா வேற லெவலில் இருக்குண்ணே. அட்டே எங்க அப்பா, பார்க்கும் போதே அப்படின்னு நான் உன்னை கேட்கும் போது அப்படியே ருசிக்கும் போது நீ எப்படி இருக்கும், வேற லெவலில் இருக்குன்னு யோசனை பண்றேன். ஜாங் மாஸ்டர்
கண்டிப்பாக உங்களுக்காக தயிர் வாங்கி வச்சிருக்கேன். வாழ்த்துக்கள்.
தயிரா. இன்னைக்கு அருமையான லொக்கேஷன், அருமையான சமையல் காத்திருக்கு. மக்களே, நீங்க வந்து உள்ள வந்து பாருங்க, நம்ம சேனலை பாருங்க, கிளிக் பண்ணாம பாருங்க.
ஆ ரைட்டு.
இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள்னா என்னன்னு பார்த்தோம்னா, விஜே லோகிதா அவங்களுடைய ஐந்தாவது பிறந்த நாளுக்காக உணவும் கொடுத்து வாழ்த்துறது யாருன்னு பார்த்தோம்னா திலக், ஸ்ரவந்தி மற்றும் பரத். அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ரோட்டோரத்தில் உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் இன்னைக்கு வந்து ஒரு அசைவ விருந்தே கொடுக்குறாங்கண்ணா. இந்த சின்ன வயசுலேயே இன்னைக்கு ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பேருக்கு வந்து பசியாற்றுறாங்க. அவங்க இன்னும் மேல் மேல் உதவி பண்ணணுன்ட்டு அவங்க குடும்பத்தோடவும் நம்ம KATRATHU KAIALAVU குடும்பத்தோட சேர்ந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு Chicken குழம்போட ஸ்பெஷல் மசாலாண்ணா வேற லெவல்ல வெட்டி கட் பண்ணி வதக்கி கொடுத்துருக்காரு. ஆற வச்சு அரைக்க போறேண்ணா.
மசாலா
ஸ்பெஷல் மசாலா அரைச்சது போட்டுக்கிறேண்ணா. இறக்கணும் ஒன்றே சாப்பிடலாம் போல இருக்குண்ணா.
அடிச்சிட்டியா?
சாப்பாடு வடிச்சு வச்சதுன்னா சுட சுட பார்சல் தானா.
இன்னையோட ஸ்பெஷல் கல்யாண கேசரி. நம்ம மாஸ்டர் கல்மீனா இன்னைக்கு
ஆ சூடா எப்படிங்க சுவையா ரெடி ஆகிட்டு இருக்குதா இல்லையா?
அண்ணா நம்ம ஸ்பெஷல் மசாலா போட்டு Chicken குழம்பு வச்சிருக்கோண்ணா. பார்சல் பண்ணுறேண்ணா. ஆ கேசரி பேக்கிங் பண்ணுறேண்ணா.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார், உருவாட்டி வேல்முருகன் வந்துட்டார்னா. கம்மாயே கதற போகிறதுண்ணா.
கொஞ்சம் பின்னாடி பாருங்க, அங்கே இருக்காரு.
இங்க வந்துட்டாரா?
கண்ணாடி கழட்டுகளை அப்பயே சொல்லல.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம். ம்
வணக்கம் நேயர்களே. என் மக்களுக்காக, என்னோட நேயர்களுக்காக ஏன்னா எங்கள் அண்ணனுக்காக, ஏன்னா நான் மறுபடியும் இந்த KATRATHU KAIALAVU சேனலுக்கு நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து ஆட்டுகளை பற்றி பாடலாம்னு எனக்கு ஒரு ஆசை. அதில் ஒரு அம்மா வந்து ஆடு மேய்க்க, நான் பாட, அப்படி ஆமாம், ஆடுகளை பற்றி நம்ம அருமையான ஒரு பாடல்.
ஆடுகள் ஆடுகள்
இன்னைக்கு ஆட்டு சமையல் இல்லை.
ஆட்டு சமையலுக்கு ஆட்டை பத்தி பாட வந்திருக்கீங்க நம்ம உருவாட்டி வேல்முருகன். இருக்க போகுது.
கண்டிப்பாங்க. ஆடு மேய்க்க போறவளே அத்தமா என் கூட வாரேன், ஆடு மேய்க்க போறவளே அத்தமா என் கூட வாரேன், ஆட்ட கொஞ்சம் மேய்ச்சிக்கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கிக்கிட்டு, அடி ஆட்ட அடி ஆட்ட கொஞ்சம் மேய்ச்சிக்கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கிக்கிட்டு, போடி வாடி யான் ஜோடி எனக்கு ஒன்னே ஒன்னு தாடி, போடி வாடி யான் ஜோடி எனக்கு ஒன்னே ஒன்னு தாடி, பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், அந்த பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், அந்த பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலாய் போகுதே, அந்த பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலாய் போகுதே, பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
அட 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 வேற லெவல்.
கம்மா க கதறிச்சா?
அம்மாவை கதறிச்சு. நீங்க பாடின பாட்டுக்கு இந்த பாலே அப்படியே வடிஞ்சிடுச்சுண்ணே.
அதான்
இந்த கண்ணாடி வந்து உங்களுக்கு தான் இருக்கணும்.
என்ன சொல்றிய?
ஆமாங்கண்ணே. அட்டே எங்க அப்ப தகுதியான ஆளு நீங்க தானே.
அது தகுதி கிடையாதுன்ட்டு அப்படி.
அடா அருமையா இருக்கானே.
அருமை அருமை அருமை, சூப்பரா
வேற லெவல், வேற லெவல்.
ரொம்ப நன்றிங்க.
இருக்குண்ணே.
ஆமாம்,
ஆட்டுக்கறி கோழிக்கறி உருண்டை குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்தலண்ணே.
என்னண்ணா ஆடு மாறிடுச்சுன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, என்னன்னா ஒரு வேல்முருகன் பாடின பாட்டில் வியந்து போய் நிற்கிறார் அப்படியே.
மை மறந்து.
இன்னும் அதுலேருந்து வெளியில் வரல.
ஆமாண்ணே.
இதோ இதில் குளிச்சாங்கன்னா வெளில வந்துடலாங்கண்ணா.
கண்ணாடி கூட திருப்பி வாங்கிட்டோம் போல. விளம்பரம்.
ஆ இல்ல அண்ணா எனக்கு பரிசா கொடுத்துட்டாருண்ணா.
ஓ, அவரே உங்களுக்கு பரிசு பரிசு மாற்றி மாற்றிட்டே இருப்பீங்களோ அப்பப்ப?
அவரே எனக்கு பரிசா கொடுத்துட்டாரு. நான் Chicken கொத்து, Mutton கொத்து.
அப்புறம் வாயை பொத்து.
அண்ணா மஞ்சத்தூள்ண்ணே, மங்களகரமா மஞ்சத்தூள், வாசனை பொருட்கள், பட்டை கிராம்பு ஏலக்காய், செக்கெண்ணெய், கடலை எண்ணெய்ண்ணே.
கிரவுண்ட் நட் ஆயிலா?
ஆமாண்ணே. சால்ட் உப்புண்ணே.
சால்ட் உப்பு.
ஆமாண்ணே. தூள் உப்பு தானே அது சால்ட் உப்புன்னு சொல்லுவாங்கண்ணே. நான் இங்கிலீஷ் நான் அதான் சொன்னேன், நான் ஊட்டி கார்மெண்ட்லேருந்து படிச்சுட்டு வந்துடுறேன் அண்ணன் அது மாதிரி தான் சொல்லுவேன்.
அப்படி
சொல்ல சொல்லிட்டு எனக்கு மிஸ்ஸு சொன்னாங்க.
நீ படிச்சுட்டு அங்கேயே இருந்துரு, படிச்சுட்டு அங்கேயே இருந்துருக்க வேண்டியதானே.
நான் பச்சை மிளகாண்ணே, கொத்தமல்லி தாள்ண்ணே,
சரி,
தக்காளிண்ணே, சின்ன வெங்காயம், கரம் மசாலா, மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், கடலை மாவு. சாரிண்ணா, கடலை மாவு இல்லை, பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்து வந்துட்டீங்க.
ஆமாம்மா.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோண்ணா.
பூண்டு விழுது, இஞ்சி விழுது.
இந்த மாதிரி தான் அரைச்சிட்டு வந்துடுறோண்ணா வீட்டிலேருந்து. ஏன்னா இந்த மாதிரி அழகான இடங்கள்லாம் வரும்போது சில இடத்துல கரண்ட் வசதிக்கு இருக்கிறது இல்லைண்ணா. அதனால தனியாக இஞ்சி பூண்டு இந்த பொட்டுக்கடலை நமக்கு என்ன அரவை தேவையோ தாங்குற மாதிரி இருந்தால் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
அண்ணா மட்டனோட சிக்கனை கலந்து மஞ்சத்தூள் போடுறேண்ணே, போட்டுக்கலாமா? நான் தண்ணி ஊற்றிடுறேண்ணே. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கண்ணா.
என்ன சாங் காடா துணிலாம் வச்சுருக்கீங்க?
எப்படியோ திரும்ப புளியும் இல்லைங்கண்ணா.
ஆ
அது புளியும் போது திரும்ப நம்ம எடுத்துகிட்டு போடணும்.
ஆ
அதுக்காக அதில் புளிஞ்சு
போட்டுறேண்ணா உள்ள.
ஓ, கறியை புளிஞ்சு புளிஞ்சு இதில் போட்டுருங்க.
ஆமாண்ணா பிழியணும்.
போட்டு திரும்ப நம்ம இன்னொரு டைம் புளியணும்ண்ணா. ஏன்னா எனக்கு இவர் மேலே நம்பிக்கை இல்லை.
ஏன் நல்லா பிழியணுண்ணா. நான்
நல்லா புளிஞ்சு வாய்க்குள்ள தள்ளிடுவேன். முடிஞ்சா கோகோ?
அவ்வளோதானே.
ஒரு வழியாக முடிஞ்சுது. அவர் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேண்ணா.
இப்போ அவர் புளிஞ்சிட்டாரு. அப்புறம் நீங்கள் அடுத்து நீங்கள் நீங்கள் புளியணும்.
திரும்ப புளியணும்ண்ணா, கண்டிப்பாக புளியணும்.
ஏன்
ஏன்னா அப்போ தான் கறி வந்து உடையாமல் இருக்கும்.
ட்ரை ஆகணும்,
நல்லா ட்ரையாக இருக்கணும்ண்ணா. அதில் இன்னும் நம்ம அந்த பொட்டுக்கடலை மாவு சேர்ப்போம். அப்போ நல்லா கெட்டியாக இருக்கணும். விட்டுச்சா அப்படி இருக்கணும்,
ஒட்டையவே கூடாது. மட்டனையும் சிக்கனையும் சேர்க்கணுமே, அதோட சுவை எப்படி இருக்கும் அது?
நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
முக்கியமாக எதுக்காக மட்டனு சிக்கனையும் போ சேர்க்குறோம் அப்படின்னா ரெண்டுமே கொத்தி போடுறோம். உங்களுக்கு ஒரு டவுட் என்ன இருக்கும், இப்போ ரெண்டு ஒரே அளவில் வேகுமா அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வரும்.
ம் அது
அது கொத்தி போட்டோம்னா Chicken வேகிற நேரத்துலேயே Mutton வெந்துடும். நல்லா பொடியாக கொத்தி போட்டோம்னா. ரெண்டாவது டேஸ்ட் வந்து உங்களுக்கு Chicken சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும், Mutton சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ரொம்ப ஆவலாக இருக்குது, எப்படி வரப்போகுதுன்னு தெரில.
விட மாட்டேங்குது பார்த்தீங்களா? எலும்பு
எலும்பு இருக்கு, எலும்பு இல்லாமல் கொத்துவாங்க, எலும்பு இருக்குது.
Mutton இல்லை அந்த விலைங்கண்ணா.
மட்டனில் விலைதா?
விலை விலை விலை
விலையா? ஏ என்னென்ன போட போகிறீங்க?
ஒன்றும் இல்லைங்கண்ணா. கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
மஞ்சள் தூள்
கொஞ்சமாக தனி மிளகாய் தூள்ண்ணா.
கொஞ்சமாக, தனி மிளகாய் தூள்.
ஏன்னா அந்த கறியில் நம்மளுக்கு கொஞ்சம் காரம் வேணும் இல்லையா, அதுக்காக.
ம்
கொஞ்சமாக கரம் மசாலாண்ணா. இந்த குழம்புக்கு மெயினாக நம்ம தூள் உப்பு எடுத்தது இதுக்கு தாண்ணா.
ஆ புட்டுக்கடலை தூள்.
பொட்டுக்கடலை மாவு.
ஆ
வீட்டிலலாம் பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு காலைல டிஃபனுக்கு சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகலண்ணா.
ம்
இந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவை பொட்டுக்கடலையா ஒன்றும் பாதியமாக
ம்
சட்னிக்கு அரைக்கிற பதத்தில் பவுட்ரு பண்ணி வச்சிடணும். தேங்காய் மட்டும் திருவி நம்ம அரைச்ச தேங்காய் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோடு இந்த பொட்டுக்கடலை மாவை போட்டு கலக்கி உப்பு போட்டு தாளி போட்டாலே சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும், சட்னி ஆயிரும்.
சட்னி ஆகிடுன்றீங்க.
இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கணும்.
என்னாச்சா?
நல்லா எலும்பு தாங்கண்ணா.
எலும்பு தட்டுப்படுது இந்த மாதிரி இல்லை பிணையும் போது.
வாங்கும்போது இங்கே பிணையும் போதே தெரிஞ்சிருங்கண்ணா.
நறுக்கு நறுக்குன்னு படுமாமா சார்?
ம் இங்கே பாருங்க, இது எலும்பு தான்.
ம் இந்த மாதிரி எலும்பு இருந்தால் கூட பிணையும் போது கையில் குத்திடும் இல்லையா?
ஆமாங்கண்ணா.
இந்த Chicken எலும்பு ரொம்ப மோசமாக இருந்ததுண்ணா.
இது கையில் குத் குத்துறது கூடண்ணா நம்ம பார்த்துக்கல, பெரியவங்க தான் ரெடி பண்ணுவோம்.
ம்
குழந்தைங்க சாப்பிடும்போது தெரியாமல் சின்னதாக எலும்பு இருக்கிறனால உள்ளே போக வாய்ப்பு உண்டுண்ணா.
வாயில்
அதனால் கறி கடைக்கார்ட்ட சுத்தமாக எலும்பே இல்லாமல் கொத்தி வாங்கிக்கணும். அவ்வளோதாங்கண்ணா. இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கலாண்ணா. இப்போ இது வெந்துச்சுன்னா இதை விட கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிடிக்கணும்னா இப்போ நம்ம போய் அடுப்பத்தை வைக்கிற கேப்பில் இதுக்காகவே பிறந்து வளர்ந்தவர்
ம் உருட்டுறதுக்கா?
அங்கே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் உரச போகிறேன்.
உரச போறீங்களா?
ஆமாம், குச்சிண்ணா.
ஓ, தீக்குச்சிய.
ஆமாண்ணா.
மழை பெய்யுது தெரியுமா? அணைஞ்சிரும் நீங்க உரசலீங்களா? அது அலைஞ்சிச்சு. இல்லை, பிடிக்கும் பிடி பிடிக்கும்.
பிடிக்குதுண்ணா.
விளாண்டுக்கிட்டு இருக்காரு மிஸ்டர் கோகோ.
மழை வருதுங்க.
இந்த புடிச்சிச்சுண்ணா.
ம்,
என்னண்ணா ஒரே குச்சியில் பக்குன்னு பிடிக்கும்.
ஊரே அழிச்சிருவியா?
நான் உருவாட்டி உருளி வைக்கிறாருண்ணா.
ஒரு வாட்டி வைப்பாரா, பல வாட்டி வைப்பாரா?
நான் செக்கெண்ணெய் கடல் எண்ணெய் இரநூறு கிராம் ஊற்றிடுவோண்ணா.
சரிங்க அப்பா, இரநூறு எம்எல் போதுமாம்மா சார்?
தாராளமாக
அம்மா உருண்டை குழம்பு உருட்டி அடிக்கிற மாதிரி இருக்குமா?
உங்களை உருட்டி விடுற மாதிரி இருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காண்ணா, அரை கிலோ சின்ன வெங்காயண்ணா.
கட்டிங்க பயங்கரமாக இருக்கு சார். ம், கட்டிங்க பயங்கரமாக இருக்கு. உங்களை சொல்ல, சரி வெங்காய கட்டிங்க சொல்கிறேன்.
இந்த மாதிரி நிறைய நல்லா பொடியாக வெட்டி வதக்கி போட்டோம்னா கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும்ண்ணா. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது, அதுக்காக.
என்ன சார், பொன் முருள் ஆயிடுச்சா?
அண்ணா ஆயிடுச்சுண்ணா. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோண்ணா. நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, நானூறு கிராம் தக்காளி, பத்து பச்சை மிளகாண்ணா இது சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நல்லா மசியணும்ண்ணா, அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேண்ணா.
ம்
ஆனால் இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்கும்.
ம்
ஆமாங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு திக்காக செய்கிறோம். நீங்கள் அந்த ஆட்டுக்கறி கோழிக்கறி உருண்டையை போடும்போது கலக்கிட்டே இருக்கணும்னு தோணும், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
ஆமாம்,
கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி கலக்க தேவையில்ல, அது பாடு உள்ளே வச்சிடலாம்.
அப்படியே உள்ளே வச்சிடலாம்.
கறி வந்தோடனே அப்படியே எடுத்துக்கலாம். அதுக்காக தான் தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துக்கலாம்.
தண்ணியே கொஞ்சம் தனியாக சேர்த்துக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ, தண்ணியே கொஞ்சம் தனியாக சேர்த்துக்கிறீங்களா?
தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சுண்ணா.
ம்,
இந்த டைம் மசாலா சேர்க்க போகிறோண்ணா. மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்க்க போகிறோண்ணா. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறோம். மூணாவது டைம் மஞ்சத்தூள் சேர்க்குறோமா. மல்லித்தூள்ண்ணா ரெண்டு ஸ்பூனு. ஏன்னா குழம்புக்கு நல்லா கெட்டியாகிறதுக்கு வந்து மல்லித்தூள்ண்ணா. கரம் மசாலா ஒரு ஸ்பூன். கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கிறேண்ணா. சாதாரண சென்றாக இருந்திருந்தாங்கன்னா வேணே கல் உப்பு தூளுப்பு வச்சு அவங்களே குழம்பி இருப்பாங்க. ஆனால் கோகோ நம்மளை குழப்பி விட்ருவார். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேண்ணா.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாண்ணா.
ஊற்றுங்க, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் வேணும்.
சரியா?
எடுத்துட்டு வாங்க. இது நல்லா கொதிச்சு பச்சை வாடை போன பின்னாடி ஆட்டுக்கறி கோழிக்கறி இறக்க போகிறேண்ணா.
ம் வெட்டுக்கறி கோழிக்கறி உருண்டை நல்லா கொதி வந்துச்சு சார்.
இப்போ பச்சை வாடெல்லாம் போயிருக்கோங்கண்ணா, மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிருக்குண்ணா. இந்த டைம் தான் நம்ம வந்து கோழிக்கறியும் ஆட்டுக்கறியும் கலந்த கலவை இறக்க போகிறேண்ணா.
உருட்டி வச்ச ஆட்டுக்கறி கோழிக்கறி கலவை.
ஐ
உருண்டு ஓடுதா?
ஆமாங்கண்ணா. அதிகமாக இந்த நடு பகுதியிலே போட்டுக்கலாம். இல்லை அங்கே தான் கொஞ்சம் பள்ளமாக இருக்கும்.
பின்ன உடஞ்சிடாது
சரிங்கண்ணா.
மிச்சா?
சும்மா அப்படியே உள்ளே மட்டும் அழுத்தி விட்ருவாங்கண்ணா. வெந்துருச்சுன்னா உடையாதுங்கண்ணா. ஆனால் உடச்சி தான் சாப்பிடுவோங்கண்ணா. சரிங்களா? இவ்வளோ நேரம் ஆளே காணோம். கறி போட்டோடனே ஆள் பார்த்தீங்களா? சந்தோஷத்தை பாருங்கண்ணா முகத்தில்.
உள்ள போய் இறங்கிச்சா உருண்டா?
ஆ உள்ளே இறங்கிச்சுங்க.
இப்போ அடுத்து நான் உருண்டை கட்டி அடிக்க போகிறேன்.
அதுக்கு சாதம் வடிச்சிட்டிங்களா?
ஆ ரெடி ஆயிடுச்சுண்ணா. ஓடி
சுட சுட சாப்பிட்ணுன்ட்டுனா நம்ம குழம்பே ரெடி ஆயிரும். இன்ன வரைக்கும் சாதம் வடிக்கிறாரு.
சாதம் நல்லா வேகணும் இல்லைண்ணா, பஞ்சு போல.
அங்கே பாருங்க,
அதான் உருண்டை கட்டி அடிக்க முடியும். கொதிக்குதா சாப்பாடு?
ரெடி ஆச்சாச்சா?
இன்னும் ரெண்டு நிமிஷங்கண்ணா. அப்படியே கறியை மட்டும் திருப்பி போட்டு இறக்கிடலாம்.
ம் அவ்வளோதானா?
அவ்வளோதாங்கண்ணா. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் கக்கி வெளில வந்திருக்கு இல்லைங்களா?
ம்
இப்போனா கறி வந்து அரை வேக்காடு வெந்திருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம சொன்ன மாதிரி சின்ன உருண்டை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
ஃபைனல் டச்சாக மல்லித்தழை தூரம் நான் உருண்டை குழம்புக்கு Mutton Chicken உருண்டை குழம்பு.
இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க?
மாஸ்டர் எனக்கு கொஞ்சோண்டு வேலை மல்லித்தழை வெட்ட சொல்லியிருந்தேன்.
என்ன இறங்கிறீங்களா சார்?
ஆமாங்கண்ணா.
மல்லியத்தில் போட்டோன்னே இறங்கிட்டீங்க.
அப்படியே மூடி வச்சிடலாங்கண்ணா. மூடி வச்சுட்டு இந்த கிரவுண்டை பத்து ரவுண்டு அடிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சோறு, உருண்டை சோறு.
உங்கள் வேலை முடிஞ்சிட்டுல மாஸ்டர், நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
மாஸ்டர் நான் இருபத்தஞ்சு இரு இருபத்தஞ்சு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருக்கேன்.
அதை கொடுத்தா தானே பார்ப்பீங்க சாப்பாடா?
ஆ இல்லை இல்லை கிரவுண்ட் ரவுண்டு.
எப்படிண்ணா
ம் பயங்கரம்
Mutton mutton யாருண்ணா முதல்ல? உருவாட்டி வேல்முருகனுக்கா?
அருமையான பாடல் பாடின உருவாட்டி வேல்முருகன் தான்.
உருவாட்டி வேல்முருகன் அண்ணனுக்கு வைங்க.
எப்படியெல்லாம் பாடக்கூடாதுன்றதுக்கு
நானா? யார் நானு?
மாஸ்டர் மூணு மூணு உருண்டை வைக்கிறாரு. என்ன கொக்கோ மூணு உருண்டை
அவருக்கு ரெண்டு வச்சிருங்க, மூணு வேணாமா? இங்கே பாரு,
அவர் சாப்பிட்றதுக்கு ஒரு உருண்டை எடுத்து முழுசா முடிக்கிட்டாரு.
அதான்
வாயை வச்சுட்டு ஒழுங்கா இருந்துருக்கலாமா?
வடை போச்சு.
வடை இல்லை, உருண்டை போச்சு.
இதில் இந்த மட்டனும் சிக்கனும் சேர்ந்து எப்படி அழகாக வெந்திருக்கு பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு, பொச பொசன்னு இருக்கு. இது அப்படியே இந்த சாதத்தோட இந்த உருண்டையை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா
உண்மையை சொல்லப்போனால் இல்லை, இது மாதிரிலாம் நான் சாப்பிட்டதே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாக. வாயில் வச்சு இந்த சாப்பிட்டேன், உண்மையாக அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வேறு லெவல், இதை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது, வேறு லெவலு தான்.
நன்றி நன்றி. என்ன கோகோ, உணவு எப்படி இருக்கு?
உணவு ரொம்ப சூப்பராக இருக்குதுண்ணா, ரொம்ப அருமையாக இருக்குது.
ம் ஏ
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பார்த்தாவே தெரியும்
அவ்வளோ போட்டி நடக்குது.
போட்டி நடக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ருசி இருக்குது.
அதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் ரெண்டு மட்டனும் சிக்கனும் கலந்துருக்கு. அதில் மட்டனும் சிக்கனும் கலந்தது மாதிரி தெரியாமல் Mutton மாதிரியே இருக்குது. வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. இதில் அதான் காம்பினேஷனு. இதில் மட்டனும் சிக்கனும் தனித்தனியாக வச்சுருக்கோம். அதில் வேறு லெவலில் ரெண்டுமே வந்து சரியாக வெ வெந்து வேறு லெவலில் இருக்குண்ணா, சான்ஸே கிடையாது.
சீர்காழி கதிர் எப்படி இருக்கு?
பேசவே முடியலங்க, அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.
ம்
நானும் நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை, இன்றைக்கி தான் புதுசாக சாப்பிட்றேன். சிக்கனும் மட்டனையும் ஒன்றா சேர்த்து வச்சு வேறு லெவலில் செஞ்சுட்டாரு மாஸ்டர்.
தம்பி எப்படி இருக்குங்க?
அண்ணே அருமையாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது, சூப்பர்.
அருமையாக இருக்கா?
அட்டகாசமாக இருக்குது, வேற லெவல்.
இதேமாரி எலும்பு இல்லாமல் நல்லா கைமா மாரி நல்லா நைஸாக வெட்டி இந்தமாரி குழம்புலாம் வச்சு கொடுங்க. நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் வழக்கம் போல சமையல் அருமையா வந்துருச்சுன்னா அது பார்த்தாலே தெரியும் இவர் இலையில இருந்து உருண்டை எப்படி உள்ள போச்சுன்னு. இதே மாதிரி அழகான இடங்களும் அருமையான பாடல்களும் விதவிதமான சமையல்களும் பார்க்கணும்னா நம்ம KATRATHU KAIALAVU சேனலை பாருங்க. விதவிதமான சமையலை வித்தியாசமா சமைச்சு மட்டும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம K K food and travel சேனலை பாருங்க. ஆக மொத்தம் ரெண்டு சேனலுமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நம்ம KATRATHU KAIALAVU channel வந்து யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக்ல இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.
சாப்பாடு
வெள்ளை சாதம், முழு மீன், ஒரு முழு முட்டைண்ணா, உள்ள சாப்பாடு, ஒரு அவிச்ச முட்டை, ஒரு ஸ்பெஷல் மீன், முழு மீன்னா
ஒரு முழு முட்டை.
ஆ
வறுத்தது, நம்ம ஃபேவரட் கேசரி, நம்ம ஸ்பெஷல் மசாலா போட்டு அரைச்ச Chicken குருமா, ஒரு வாழைப்பழம்ண்ணா, ஒரு வாட்டர் பாட்டில். இந்த மாதிரி ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு பார்சல்ண்ணா ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுக்க போகிறேண்ணா.
மா, உங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகிதான்ற குழந்தைக்கு அஞ்சாவது பிறந்த நாள், அதுக்காக சாப்பாடு கொடுக்குறாங்க. அதில் மீன் குழம்பு, மீன் வறுவல், முட்டை, கறி குழம்பு அதெல்லாம் இருக்கு.
ஐயா, லோகிதான்ற குழந்தைக்கு அஞ்சாவது வருட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரியா?
Chicken Kulambu, மீன் வறுவல், முட்டை, கேசரி எல்லாம் இருக்குது சார்.
லோகிதான்ற குழந்தைக்கு அஞ்சாவது பிறந்த நாளுக்காக இதில் முட்டை, மீன் வறுவல், கோழிக்கறி குழம்புலாம் கொடுத்துருக்காங்க. சாப்பிடுங்க.
ஏசப்பா, அவங்க மக்கள்லாம் நல்லா இருக்கணும். இந்த குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றுப்பா. அவங்க எல்லா குடும்பம்லாம் நல்லா வந்து வரணும்.
நன்றிங்க பாட்டி.
நல்லா இருக்கணும், வாழ்த்தணும், பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும்.
ஏ, அஞ்சாவது பிறந்தநாளுக்காக இதில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
இவரோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சரி சரி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் ஐயாவோ, உன் மக்கள் வரையும் நல்லா இருக்கணும்.
இல்லை வெள்ளை சாதம், முட்டை, மீன் குழம்பு மீன் வறுவல் எல்லாமே இருக்கு.
எல்லாமே
அதெல்லாம் நல்லா இருக்கும் சார். வேலை ஐயா சொன்னேன்னா
குறைஞ்ச ஆயுசோட நூறு வயசுக்கு நல்லா இருக்கும், நல்லா படிக்கும், நல்லா இருப்பேன்.
நல்ல சாப்பாடு இருக்க வாங்கிக்கங்க ஐயா. ஐயா லோகிதான்ற குழந்தைக்கு அஞ்சாவது பிறந்த நாளுக்காக இதில் கறி குழம்பு, மீன் வறுவல்லாம் கொடுத்துருக்காங்க, வாங்கி சாப்பிட்டுங்க ஐயா.
சீரும் சிறப்புமாக அந்த பிறந்த நாளைக்கு அந்த குழந்தை மழை வளர்ந்த மாதிரி வளர்ந்து தீர்க்காயுசாக இருக்கணும், நல்லா படித்து டாக்டர் ஆகி பத்து பேருக்கு நோய் இருக்கணும்.
நன்றிங்க.
நல்லா இருக்கு.
நான் இவர் குளிக்க போயிருக்காரா அந்த ஐயா சொன்னாங்க, வர பார்த்து சொல்லிடுறேன் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு
நல்லா இருக்கணும், ஆயுசா நூறா இருக்கணும், நல்லா இருக்கும்.
சாப்பாடு இருக்கு சாப்பிடுங்க. பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சுவாமி லோகிதான்ற குழந்தைக்கு வந்து அஞ்சாவது பிறந்த நாளுக்காக அந்த உணவு கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்வாழ்த்து பெற்று பெருவாழ் வாழ்க, படித்து ஐஏஎஸ் கலெக்டர் ஆகட்டும். ஓ நமச்சிவாய, சம்புவ மகவாய்.
லோகிதான்ற குழந்தைக்கு அஞ்சாவது வருட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும்.
முட்டை, மீன் வறுவல், கோழிக்கறி குழம்புலாம் இருக்கு. லோகிதான்ற குழந்தைக்கு அஞ்சாவது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
Happy birthday.
Thanks thanks.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு சந்தோஷமாக மக்கள்லாம் அசைவ விருந்து வாங்கியிருப்பாங்கன்ட்டு. எல்லாருமே தேடி தேடி கொண்டு கஷ்டப்படுற மக்களுக்காக கொண்டு கொடுத்துருக்கோம்.
விஜே லோகிதா அவங்களுடைய ஐந்தாவது பிறந்தநாளுக்காக உணவும் கொடுத்து வாழ்த்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திலக், சரவந்தி மற்றும் பரத். அவங்க வந்து இந்த உணவும் கொடுத்து வாழ்த்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday Lohitha.
இதே மாதிரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினைச்சா எங்கள் சேனலில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. KATRATHU KAIALAVU சேனலையும் நம்ம கேகே ஃபுட் அண்ட் டிராவல் சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நம்ம KATRATHU KAIALAVU சேனல்ல யூடியூப்ல மட்டும் இல்லைன்னா ஃபேஸ்புக்லயும் இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க.